உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இப்போ இன்னைக்கு எல்லாருமே இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சியை 2024 மே மாதம் நடக்கவிருக்கும் குரு பெயர்ச்சியை ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த பலன் தான் இப்போ சொல்ல போறோம். 2024 மே மாதம் 1ஆம் தேதி காலையில 11:57க்கு மேசத்திலிருந்து கிருத்திகை நட்சத்திரத்திலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு அதே கிருத்திகை நட்சத்திரத்துல குரு பெயர்ச்சி ஆறாங்க. அப்ப காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆறாங்க. அப்ப இந்த இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆவதால் கண்டிப்பாக இந்த இரண்டாம் இடத்துக்கு குரு வருவதால் கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கவிருக்கிறது. அதாவது பில்டிங் சம்பந்தப்பட்ட மெட்டீரியல்ஸ், உணவு சம்பந்தப்பட்ட பொருட்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ், இந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த குரு பயிற்சி நல்லா இருக்கும். அது போக பெண்கள் ரொம்ப சந்தோஷமாக குழந்தைகளோடு குடும்பத்தோடும் நல்லா இருக்க போறாங்க. அப்ப அந்த ஆண்களுக்கு எதுவுமே இல்லையா சார் அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக ஆண்களுக்கும் இருக்குது. ஆண்களாகப்பட்டது இந்த காலகட்டத்துல ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு உண்டான ஒரு டைம் வந்தாச்சு. அப்ப இந்த இப்போ போன பீரியட்லயும் சுறுசுறுப்பா இயங்குனாங்க, அதற்கு உண்டான ஒரு ஒர்க் கிடைக்கல. அப்ப இந்த காலகட்டத்துல நம்ம என்ன வேலை செய்யணுமோ அதற்கு உண்டான அந்த பெனிஃபிட்ஸ் இப்ப கிடைக்கக்கூடிய டைம் நல்லா இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல தங்கம், வைரம், இது மாதிரி வந்து பார்க்க போனா விலை உயர்ந்த ஆபரண பொருள்கள் இது எல்லாமே அதிகமாக சேல்ஸ் ஆகும். இது போக பார்த்தீங்கன்னா பெண்கள் அதிகமாக தங்க நகைகளை வாங்குவார்கள், கண்டிப்பா வாங்குவாங்க. அப்ப இந்த காலகட்டமாகப்பட்டது நம்மளுடைய கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். கடக ராசி, கடக ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? அற்புதமா இருக்குங்க. வீடே குதூகலமாக இருக்கும், வீடே சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு குரு பெயர்ச்சி தான் இப்ப நடக்க போகுது. அப்ப அந்த குரு பெயர்ச்சி கடகராசியில பிறந்த ஒருத்தர்னால அந்த குடும்பமே சந்தோஷ கடலில் மிதக்க போகிறது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கஷ்டமே இல்லாத வாழ்க்கை, வாழ்க்கையில கஷ்டத்தையே சொல்லாத ஒரு சூழ்நிலை. அப்ப அந்த கஷ்டத்தை எல்லாமே மறந்து அந்த கஷ்டத்திலிருந்து விடுதலையாகி ஒரு நல்ல பொசிஷன்ல வந்து உட்காரக்கூடிய காலகட்டம் இந்த பீரியட். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கடக ராசியில கடக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த 11ஆம் இடத்தில் குரு வருவது அவ்வளவு சிறப்பு. அப்ப இந்த குரு பெயர்ச்சியினால கடகராசியுடைய முகத்திலே ஒரு நல்ல களை வரும். 10 பேர் 50 பேர் இருக்கிற இடத்துல அந்த கடகராசிக்காரர் இருந்தாவே தனியா தெரிவாங்க. அந்த அளவுக்கு ஒரு செலுசெலுப்பு, ஒரு நல்ல வளர்ச்சி, ஒரு நல்ல சம்பாரிச்சு தான் நினைச்சதெல்லாம் நடந்து ஒரு நல்ல குரோத் வந்துட்டு இருந்தா அவங்களுடைய முகம் எப்படி இருக்கும்? ஒரு கலகலன்னு இருக்கும் இல்லையா? அப்போ வந்து 10 பேர் இருக்கிற இடத்துல அந்த கடகராசிக்காரர் இருந்தாவே தனியா தெரிவாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை பார்த்து நீங்கள் பல வருஷமாச்சு. நல்ல சந்தோஷம், ஒரு நல்ல நிம்மதி, ஒரு நல்ல வளர்ச்சி, நம்ம எதிர்பார்த்தது எல்லாமே நடக்குது, நம்ம சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதே நிறைய பேர் மறந்துட்டாங்க. அந்த வாழ்க்கை உங்களுக்கு இப்ப வரப்போகுது. அந்த வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. அப்ப கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை. அப்ப உங்க வாழ்க்கையில இது எல்லாத்தையுமே மறந்து இது எல்லாத்திலிருந்து விலகி ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய நேர காலங்கள் இப்ப வந்தாச்சு. அப்ப இந்த டயத்துல நம்ம எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு பிடித்தமான சில விஷயங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொழில் செய்யலாம், ஒவ்வொருத்தருக்கும் வேலைக்கு போகலாம். அப்ப பிசினஸ் பண்றவங்க, வேலைக்கு போறவங்க, இது மாதிரி இருக்கும். இந்த பிசினஸ் பண்றவங்களாகப்பட்டது பில்டிங் சம்பந்தப்பட்ட மெட்டீரியல் இதுல தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுபோக உணவுப் பொருட்கள், இந்த தானியம் சம்பந்தப்பட்டது, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணா கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அது போக ஒவ்வொருத்தரும் வந்து பார்க்க போனா வேற டைப் ஆஃப் பிஸ்னஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அதுலயே போகலாம்னு நினைப்பாங்க. தாராளமாக போகலாம். அப்படி போனாலும் அதுலேயுமே நீங்க சம்பாதிக்க முடியும், சாதிக்க முடியும், நல்ல பொசிஷனுக்கு வர முடியும். அப்போ அந்த விஷயத்துல நீங்க இறங்கி அதுல சம்பாரிச்சு சாதிக்க போறீங்க. அப்ப இது வரைக்கும் வந்து உங்களை மோசமான நிலைமையில பார்த்தவங்க, இவன் அவ்வளவுதான் முடிஞ்சு போயிட்டான், நீ எந்திரிக்க மாட்டான் அப்படின்னு நினைச்சவங்க, இவனுக்கு வந்து பார்க்க போனா இப்படித்தான் வேணும், நீங்க கீழே விழுந்தா கூட கைகிட்டி சிரிச்சாங்க. அவங்களுக்கு முன்னாண்ட நீங்கள் தலை எடுத்து தலை நிமிர்ந்து ஒரு செல்வாக்க வாழ போறீங்க, ஒரு செல்வந்தராக வரப்போறீங்க, பல கோடிகளை சம்பாதிக்க போறீங்க. இது உறுதி. அதே சமயத்துல இப்ப வந்து குரு பகவான் ஆகப்பட்டது சுக்கிர பகவானுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த குருவும் சுக்கிரனும் இணைவது, குருவும் சுக்கிரனும் பகை நீங்க நினைக்கலாம்.
கோல்சாரத்துக்கு அது பிரச்சனை இல்லை. அப்ப அந்த குருவும் சுக்கிரனுமாப்பட்டது இணைவது வந்து ஒரு கோடீஸ்வர யோகம். அப்ப அந்த கோடீஸ்வர யோகத்தால் பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்குது. தாராளமாக நீங்க சந்தோஷமாக உங்களுடைய வேலையை நீங்க செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வர வேண்டியது வந்து சேர வேண்டியது யார் தடுத்தாலும் நிக்காது. அந்த அளவுக்கு சிறப்பாக வந்து சேரும். அப்ப இந்த சேர்க்கையினால நீங்க நல்லா இருக்க போறீங்க, நல்ல நிலைமைக்கு வர போறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய சொந்த பந்தம், உங்களுடைய பழக்க வழக்கங்கள், உறவுக்காரங்க, இவங்களுக்கு மத்தியில நீங்க நல்லதொரு வாழ்க்கை வாழ்வீங்க. அவங்களுக்கு முன்னாண்ட நான் நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்க ப்ரூவ் பண்ணுவீங்க, நல்லா இருப்பீங்க. இது போக உங்களுடைய மக்கள், உங்களுடைய குழந்தையினால் நீங்க சந்தோஷப்படுவீங்க. உங்க மக்கள் தலையெடுத்து நல்ல படிப்பு படிப்பாங்க, அதுல வந்து நல்ல பொசிஷனுக்கு வருவாங்க. இல்ல அவங்க வந்து ஒரு 10th படிக்கிறாங்க, இல்ல காலேஜ் படிக்கிறாங்க, அதுல தேர்ச்சி பெறாங்க, அதுல சந்தோஷம் கிடைக்கும். அவங்க வேலைக்கு எதிர்பார்த்து நல்ல வேலை கிடைக்குது, இதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல சந்தோஷம் கிடைக்கும். அப்ப பிரிந்த குடும்பங்கள் ஒண்ணு சேர்வதற்குண்டான வாய்ப்புகள் கிடைச்சிருக்குது. அந்த வாய்ப்புனால கண்டிப்பாக கடகராசியில பிறந்தவங்க நிறைய பேர் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, அவங்க ஒண்ணு சேருவாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு. ஒன்றும் கவலையப்பட வேண்டாம். உங்களுக்கு அருமையான அற்புதமான டைம் உங்களுக்கு வந்தாச்சு. உங்க வாழ்க்கையிலேயே நீங்க பிரகாசமாக ஒரு எழுச்சியாக ஒரு ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு பீரியட் உங்களுக்கு வந்தாச்சு. இப்ப இந்த 2024ல நீங்க வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரப்போறீங்க. உங்க குடும்பம் சந்தோஷமா இருக்க போகுது, நீங்களும் சந்தோஷமா இருக்க போறீங்க. உங்களுக்கு கவலைகள் அப்படி இல்லாத வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான நேர காலத்துல வந்தாச்சு. அப்ப இந்த காலகட்டத்துல வெளிநாடு போகணுமா? தாராளமாக போகலாம். விஷா பிரச்சனையா இருக்குதா? அது எல்லாமே தீரும். அந்த பிரச்சனை இல்லாம இப்ப சூழ்நிலை உருவாகும். இப்ப வெளிநாடு போகலாம், வெளிநாட்டுல பிசினஸ் பண்ணலாம், வெளிநாட்டுல வேலைக்கு சேரலாம். உங்களுக்கு ப்ரமோஷன் வரும், டபுள் ப்ரமோஷன் வரும். நீங்க வேண்டான்னு சொன்னாலும் உங்களுக்கு ப்ரமோஷன் வரும். அந்த அளவுக்கு வேலையில ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும். ஒரு வேலையில கஷ்டப்பட்டு இன்னைக்கு சங்கடப்பட்டு நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், நம்ம வந்து அந்த வேலையில ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர முடியல, அது எல்லாமே இப்ப கண்டிப்பாக வரும். ஒரு நல்லது நடக்க போகுது. அந்த நல்ல விஷயத்துக்கு காத்துட்டு இருங்க. கடக லக்னக்காரங்களே, கடக ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு எழுச்சி, ஒரு ஏற்றம், ஒரு உயர்வு இந்த பீரியட்ல நடக்க போகுது. நீங்க வேணா பாருங்க, எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட் பண்ணுவீங்க, நான் நல்லா இருக்கிறேன், நான் போன வருஷத்தை விட இந்த வருஷம் நல்லா இருக்கிறேன், இந்த மே மாசம் குரு பயிற்சி ஆகுதுன்னா அது ஒரு மாசத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு அந்த பலன்கள் ஆகப்பட்டது கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிடும். கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. இது போக அந்த குரு வீட்டுக்கு ராகு வர்றதுனால ஸ்ரீரங்கத்துல ஒரு யாகம் நடக்குது. அது போக அந்த யாகத்துல நீங்க கலந்துக்கோங்க. சர்வ சாந்தி யாகம், அதே சமயத்துல குரு பெயர்ச்சி யாகம். அப்ப இந்த யாகமாகப்பட்டது 12 ராசிக்காரங்களும் 12 லக்னக்காரங்களும் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி அந்த யாகத்தை நடத்துறாங்க. இந்த யாகத்துல ஒரு யானை, ஒரு குதிரை, 20 பசுமாடுகள், 60 வந்து அந்த பிரம்மச்சாரி இருக்கிறவங்க அவங்க எல்லாத்தையுமே வச்சு ஐயர்களும் சேர்ந்து சில முக்கியமான யாகம் நடத்துகிறாங்க. அந்த யாகத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, அந்த யாகத்தில் கலந்துக்கோங்க. ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணுங்க. டிவிலையும் ஒளிபரப்பு நடக்குது, டிவிலையும் பார்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த யாகத்தில் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மன திருப்தி, ஒரு மன சந்தோஷம், ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இதுக்கு இந்த பிரசாதமாகப்பட்ட 2 நாள் 3 நாள் கழிச்சு கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கே வந்து சேரும். அந்த அளவுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் கலந்துக்கோங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அதே சமயத்தில் நீங்கள் எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் கோபால். நன்றி, வணக்கம்.